அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய நட்சத்திர தின ராசி பலன்களை இப்போது பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 10வது நட்சத்திரமாக வருவதால் எதிலும் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு அவசியம் தேவைங்க. மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 9வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிமுகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. கிருத்திகை முதல் பாதம் மேசராசியிலும், கிருத்திகை 2, 3, 4 பாதம் ரிஷபராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 8வது நட்சத்திரமாக வருவதால் எங்கு சென்றாலும் உங்களுக்கு நல்ல வரவேற்பு காத்து கொண்டிருக்கிறதுங்க. ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 7வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. மிருகசீரிடம் 1, 2 ரிஷபராசியிலும், மிருகசீரிடம் 3, 4 மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 6வது நட்சத்திரமாக வருவதால் எங்கு சென்றாலும் உங்களுக்கு நல்ல வரவேற்பும் நல்ல வெற்றி வாய்ப்பும் காத்து கொண்டிருக்கிறதுங்க. திருவாதிரை மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 5வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. புனர்பூசம் 1, 2, 3 மிதுன ராசியிலும், புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 4வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி முகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 3வது நட்சத்திரமாக வருவதால் பயணங்கள் செல்லும்போது மிகவும் கவனமும் நிதானமும் ரொம்ப அவசியம் தேவைங்க. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 2வது நட்சத்திரமாக வருவதால் சகல சம்பத்துகளும் உங்கள் இல்லம் தேடி வரப்போகிற நாளுங்க. மக நட்சத்திரம் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் அதாவது ஜென்ம நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 27வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி முகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. உத்திரம் முதல் பாதம் சிம்ம ராசியிலும், உத்திரம் 2, 3, 4 கன்னி ராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 26வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 25வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. சித்திரை 1, 2 பாதம் கன்னி ராசியிலும், சித்திரை 3, 4 பாதம் துலாம் ராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 24வது நட்சத்திரமாக வருவதால் எங்கு சென்றாலும் நல்ல சிறப்பான நல்ல வரவேற்பு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறதுங்க. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 23வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. விசாகம் 1, 2, 3 துலாம் ராசியிலும், விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி முகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க.
அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 21வது நட்சத்திரமாக வருவதால் பயணங்கள் செல்லும்போது நிதானமும் பொறுமையும் ரொம்ப அவசியம் தேவைங்க. கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 20வது நட்சத்திரமாக வருவதால் சகல சம்பத்துகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறதுங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 19வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 18வது நட்சத்திரமாக வருவதால் நீங்கள் எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறதுங்க. உத்திராடம் முதல் பாதம் தனுசு ராசியிலும், உத்திராடம் 2, 3, 4 மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 17வது நட்சத்திரமாக வருவதால் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் நல்ல ஏறுமுகமான வெற்றிமுகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. திருவோணம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 16வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. அவிட்டம் 1, 2 மகர ராசியிலும், அவிட்டம் 3, 4 கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 15வது நட்சத்திரமாக வருவதால் நீங்கள் எங்கு சென்றாலும் சிறப்பான நல்ல வரவேற்பு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறதுங்க. சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 14வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. பூரட்டாதி 1, 2, 3 கும்பராசியிலும், பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 13வது நட்சத்திரமாக வருவதால் இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் வெற்றி முகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. உத்திரட்டாதி மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் செய்யும்போது மிகவும் கவனமும் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தேவைங்க. ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 11வது நட்சத்திரமாக வருவதால் சகல சம்பத்துகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறதுங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.